ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வந்து ஜோதிடம் சார்ந்த நிறைய அரிய தகவல்கள் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி வந்து ஜோதிட வகுப்பிற்கான முகாந்திரமும் நடந்துகிட்ருக்கு. அதனால் இப்போது அப்படியே மெதுவாக வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் வரக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் ஒவ்வொன்றையுமே நீங்கள் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்வரும் காலத்தில் நம்ம எடுக்கக்கூடிய ஜோதிட வகுப்புகளுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எளிய முறையில் பயன்படும். அதனால் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுங்க. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விருச்சிகம் துலாம் ராசி நேயர்கள் பொதுவாக செய்யக்கூடிய வழிபடக்கூடிய பரிகார ஸ்தலம் அப்படின்றத நம்ம என்னன்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் இடம் அப்படின்றது துலாம் ராசி, 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிக ராசி. இங்கே காலபுருஷ தத்துவத்தின் 4, 5 அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் இங்கே வந்து நீச்சமாகி இந்த லக்கணமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் அவங்க பாதகாதிபதி ஆயிடுறாங்க. அப்போ இந்த துலா லக்கணம் துலா ராசி, அதே மாதிரி விருச்சக லக்கணம் விருச்சக ராசி, மோர் தென் வந்து அந்த ராசிக்கு மட்டுமே தெளிவான முறையில் பயன்படும். லக்கணங்களுக்கு வேறு மாதிரியான நிலைப்பாடுகளை பார்ப்போம். ராசி அப்படின்னு சொன்னால் நமக்கு விருச்சக ராசியில் சந்திரன் வந்து நீச்சம். அப்போது ஜோதிடத்தின் தாய் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மாத்ருஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது, தாயை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, திருமணத்திற்கு பிறகு மாமியாரை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றதெல்லாம் இந்த சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த கிரகம் இந்த இடத்துல தான் வந்து நீச்சமாகுது. அப்போ இந்த நீச்சமாகக்கூடிய சந்திரன் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இந்த விருச்சக ராசியில தான் நீச்சமாகுது இல்லையா? அப்போ அந்த விருச்சக ராசி நேயர்கள் சந்திரன் நீச்சம் உடலாலும் மனதாலும் ஓரளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே விருச்சக ராசியில் வந்து அதாவது விருச்சக ராசியில் சந்திரன் வந்து நீச்சமாகனால பாதகாதிபதி ஆகிடுவார். இதை விட கடக லக்னமாக இருந்துன்னு வச்சுக்கோமே, கடக லக்னம் லக்னாதிபதி கடக லக்னமாகவும் விருச்சக ராசியாகவும் இருந்து கடக லக்னம் லக்னாதிபதி வந்துட்டு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து உட்காந்து நீச்சமாயிடுவார். அப்போ லக்னாதிபதி இங்கே நீச்சம். அப்போ இங்கே எது எடுத்து பேசும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் தான் எடுத்து பேசும். ஏன்னா லக்னாதிபதி நீச்சமாயிட்டார், கடக லக்னம் ஆயிடுச்சு, விருச்சக ராசி ஆயிடுச்சு. இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சந்திரன் பாதகாதிபதியாக இருந்து லக்னாதிபதியே பாதகாதிபதியாகி, அப்போ லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மம், அந்த ஆன்ம அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்ம பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே குறைஞ்சு ஒரு மனிதனுக்கு தேவையான உந்து சக்தி, மனோசக்தி, மனோதிடம் இது எல்லாமே இழக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த கடக லக்கணம் விருச்சக ராசி வரும். அல்லது 6, 8, 12 மறையக்கூடிய சந்திரன், ஏதோ ஒரு லக்னம், எந்த லக்னமாக இருந்தாலும் 6, 8, 12 மறையக்கூடிய சந்திரன் அல்லது சூரியனோடு மிக அஸ்தங்க பாகையில் இருக்கக்கூடிய அமாவாசை சந்திரன், இந்த மாதிரி சந்திரனை பற்றிய எல்லா ஒரு விஷயங்களுக்குமே மனசு பாதிக்கும், மனதளவில் பாதிச்சு போயிடுவாங்க. அதேமாதிரி தாய் அப்படின்ற பாசமும், தாயினுடைய பாசமும் அரிதில் கிடைக்கக்கூடியது. ரொம்ப சீக்கிரத்தில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த தாயினுடைய அன்பு அபரிமிதமாக இருக்கும். இவங்களுடைய அம்மாக்களுக்கு இவங்க மேலே வந்து பாசம் அப்படின்றது வந்து அபரிமிதமாக இருக்கும். ஆனால் அந்த பாசம் இவங்களுக்கு வந்து ரெகுலராக கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அல்லது பெரியம்மா வீட்டில் இருந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை, அல்லது சின்னம்மா வீட்டிலிருந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை, அல்லது பெரியப்பா சித்தப்பா வீட்டுகளிலிருந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை, அந்த மாதிரி தாய் அன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு வந்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பில், கிடைக்கக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் அது சிரமத்தையும் சிக்கலையும் உருவாக்கும். அப்போது மன ரீதியாக பாதிக்கிறது அப்படின்றது. அப்போ சந்திரன் கெட்டுட்டாலே மனம் கெட்டுரும். அப்போ சந்திரன் கெடும் பொழுது மனசு கெடுறது, மனதால் விரக்தியாயிருது, கூடவே கேதுவும் சேர்ந்துடுறார், சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அது ஆட்டிசம் ஆகிக்கும், அதீத அறிவாயிரும், ஒன்றும் ரொம்ப அதிகப்படியான அறிவாயிரும். என்ன ஆகும், ஜடாமுடி வளர்த்திட்டு நமக்கு அந்த சன்னியாசிகளுக்கே உரித்தான உடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காவியை உடுத்துக்கிட்டு வெளியே போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனால் குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கும், குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். ஆனாலும் குடும்ப பற்று இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொண்ட ஒரு ஜாதகராக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, சரியான முறையில் ஸ்திரமான முறையில், பொதுவாகவே வந்து சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியதே ஸ்திரமான அறிவார்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடியவன். அப்போ ஸ்திரமான அறிவார்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய கிரகம் பாழ்பட்டு போகுது அப்படின்னா, சூரியனோடு அஸ்தமிக்கக்கூடிய சந்திரன் இந்த விருச்சக ராசியில் நீச்சம், நீச்சம் அப்படின்றத வந்து விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சோன்னே நீச்சமாயிருவார். அது விசாகம் 4ஆம் பாதத்திலே, அதாவது அந்த பரம உச்சப்பாகை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் பொழுது அந்த 3 டிகிரிக்குள்ளேயே வந்து அவர் பரம நீச்சப்பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து படுத்துருவார் சந்திரன். அப்போ இந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளும் அதே மாதிரி விருச்சக ராசியில் பிறந்த குழந்தைகளும் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக கடுமையான மன உளைச்சல்களுக்கும் மன வேதனைக்கும் தாயினுடைய அன்புக்கும் ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக இருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன சார் விடிவு, பரிகாரம் என்ன, எந்த மாதிரியான கோவில்களுக்கு போனால் நன்மையாக இருக்கும் அப்படின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சந்திரன் அப்படின்னாலே நமது மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழைத்தான் சந்திரனுக்கு கொடுத்துருக்கோம். அப்போது இவங்க முழுமையாக உச்சரிக்க வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை தமிழ், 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 தமிழ். இந்த தமிழ் அப்படின்றத வந்து உச்சரிக்க அந்த சிறப்புழகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அற்புதமான ஒரு மந்திர சொல். அதாவது அந்த மந்திர எழுத்துன்னே சொல்லலாம். தமிழில் வந்து ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்தும் வந்து ஒரு மந்திர சொல்லா, ஓம்காரமாக இருக்கக்கூடியது ஒரு மந்திர சொல்லாக இருக்கக்கூடியது. தமிழில் எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த லகர லா அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ழாவை உச்சரிக்கக்கூடிய நேரம் இந்த நாக்கு உள்மடிஞ்சு அந்த மேல் அன்னத்தில் போய் சுரக்கும் பொழுது தமிழை அமிழ்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லும் உண்டு. நம்ம தமிழை வந்து அமிர்தம், அமிர்தம் போன்றது, அமிர்தம் போன்றது அப்படின்னு சொல்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அமிர்தம், அமிர்தினும் இனிய, அமிழ்தினும் இனிய அப்படின்ற அளவுக்கு வரக்கூடிய ஒரு சொல் அப்படின்றதுனால இந்த சிறப்பிழகரத்தை உச்சரிக்கும் பொழுது, அந்த ழா அப்படின்றத உச்சரிக்கும் பொழுது இந்த நாக்காகப்பட்டது உள்நோக்கி மடிச்சு மேல் நோக்கி, அதாவது வந்து நாக்கு வந்து மேல் நோக்கி மடிஞ்சு அந்த மேல் அன்னத்தை தொடும்போது அந்த அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குண்டலினியை தொடக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போ குண்டலினி யோகத்தை தொடக்கூடியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நாக்கை வந்து அதாவது வந்து உள்நோக்கி மடித்து மேலே அந்த அன்னத்தை தொட்டிருப்பாங்க. அதாவது அந்த சுவாச ஓட்டைகள் இருக்கு இல்லையா, மூக்குக்குள்ள அதாவது அந்த மூக்குக்கு பக்கமாக வரக்கூடிய அந்த சுவாச ஓட்டைகளை போய் தொடும் பொழுது அந்த குண்டலினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிர்த நீர் சுரக்கக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடியது. அதே மாதிரி வந்து நாக்குக்கு கீழே வந்து உமிழ்நீர் சுரப்பு அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சொல் அப்படின்னா அந்த தமிழ் அப்படின்ற சொல். இதை அவங்க வந்து எழுதலாம் அல்லது உச்சரிச்சுக்கிட்டே வரலாம். தமிழ் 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 தமிழ்னு உச்சரிச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா இந்த சந்திரனுடைய மிக அருமையான எளிமையான பரிகாரம். நீங்கள் வேறு எங்கேயும் தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. சாப்பாடு போடணும், சோறு போடணும், பால் கொடுக்கணும், பால் சாப்பிடணும். அதே மாதிரி நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஸ்படிகம் போட்டுக்கலாம், முத்து மாலை போட்டுக்கலாம், முத்து மோதிரம் போட்டுக்கலாம். சந்திரன் கெட்டு போயிட்டு இத்தனை செய்யணும். அதே மாதிரி வந்து சாப்பாடு மற்றவங்களுக்கு வந்து தானம் கொடுக்கறது, வந்து கஞ்சி சாப்பிட்டுக்கிறது, நான் நைட்டில் படுக்கும்போது பால் சாப்பிட்டுக்கிறது, தயிர் வெண்ணெய் சேர்த்திக்கிறது அப்படின்ற மாதிரியான பரிகாரங்களெல்லாம் நிறையா சொல்லியிருக்கோம். சந்திரனாலே ரத்தம் தான். உடம்புல வந்து ரத்த அணுக்களில் வந்து அந்த சந்திரன் கெடும் பொழுது ரத்தம் தடிமனாக ஆரம்பிச்சிடும். அப்போ தடிமனாக ஆரம்பிக்கும் பொழுது அதிகப்படியான சுறுசுறுப்பான ஓட்டத்திற்கு, சுறுசுறுப்பான நடைமுறைக்கு வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து சரியான முறையில் ஓடலை அப்படின்னா எண்ணங்கள் வந்து அந்த அந்த தாமச குணமாயிரும். எதையுமே லேட்டாக தான் சிந்திச்சு லேட்டாக தான் அவங்க யோசிக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதனால் இவங்களுக்கான ஒரு தாரக மந்திரம் அப்படின்றது நமது தாய்மொழியாம் மொழியின் தமிழ் அப்படின்ற சொல்லே இவங்களுக்கு வந்து மிக மிக அற்புதமாக பலனளிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்து கோவிலுக்கு போகிறது அப்படின்றது, அந்த கோவிலுக்கு போகிறது அப்படின்றத வந்து நம்ம தமிழ் மண்ணில் இந்த தமிழை காக்கக்கூடிய ஒரு கோவிலாக மிகப்பெரிய பிரம்மாண்டத்தில் கட்டி வைக்கப்பட்ட கோவில் அப்படின்றது வந்து நம்ம முதலாம் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரு ஆவுடையார் கோவில். அந்த சோழேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சை பெரிய ஆவுடையார் கோவில் வந்து இவங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களும் சரியே, துலாம் ராசி நேயர்கள் அவங்களும் சரியே, அவங்க ரெண்டு பேருமே போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அருமையான அற்புதமான பலனை இவங்க வந்து தன்னுடைய வாழ்நாளில் அதிகப்படியான அதீத அறிவுள்ள புத்திசாலிகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த துலா ராசி, இந்த சூரியன் வந்து நீச்சம், இதற்கும் ஒரு எல்லாத்துக்குமே வந்து நம்ம லாஜிக்காகவே நம்ம பரிகாரம் இந்த கோவில் ஏன் போகணும் அப்படின்றதுக்கான லாஜிக்கையும் நம்ம சொல்லிடலாம். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய மொழிக்கு காரக கிரகமாக வருது. அதனால் தமிழை உச்சரிக்க விருச்சக ராசி நேயர்களுக்கு சந்திரனுடைய நிலைப்பாடு திடமாகும், ஸ்திரமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கே தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களை மையமாக வச்சு தான் இந்த கோவிலும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து அந்த விமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 190 அடி உயரம், அதாவது வந்து கோவிலுடைய மட்டத்திலிருந்து மேலே 190 அடி உயரம். அப்போ 18 அப்படின்னு வரும். அப்போ அந்த 190 அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த 18, அந்த 18 அதாவது அந்த 9 1 10 ஒன்றாம் நம்பர் வரும். இது சூரியனை குறிக்கக்கூடிய எண், சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்ற எண். அப்போ அந்த சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்ற எண் தான் அந்த கோபுரத்தினுடைய மொத்த உயரம். அதேமாதிரி கீழே நிலமட்டத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னு 217 அடி வரும். அந்த 217 அப்படின்னு சொல்லக்கூடியது உயிர் மெய் எழுத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. இங்கே வந்து எண்களுக்கும் அந்த வலு இருக்குது அப்படின்றத வந்து இந்த கோவில் வந்து ஆகம விதிகள் படி வரக்கூடிய ஒவ்வொரு கோவிலுக்கும் வந்து ஒவ்வொரு சிறப்புத்தன்மை இருக்குது. அப்போ அந்த ஆகம விதிகள் படி கருவூர் சித்தார் கருவூரார் வந்து இந்த கோவிலில் வந்து ஆணவத்தோடு வரக்கூடியவன், அதாவது கோவில் கட்டி முடிச்சாச்சு அப்படின்றதுக்கு பின்னால் வந்து அவங்க பிரதிஷ்டை பண்ணாங்க. அதாவது வந்து தங்கத்தகடு வச்சாங்க, ஒரு அச்சரம் வச்சாங்க. அதில் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அவர் இந்த கோவில் இருக்கும் வரையும், அந்த கோயில் இருக்க வரைக்கும் வந்து ஆணவத்தோடு வரக்கூடிய எந்த ஒரு ராசிக்காரனும் வந்து இந்த இடத்துல வந்தால் அந்த பதவியோ அல்லது அவனுடைய சொத்து சுகங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே மறைஞ்சு போயிடணும் அப்படின்னு ராஜராஜ சோழன் கேட்டுக்கிட்டதாகவும், அதற்கு கருவூர் சித்தார் வந்து கருவூரார் வந்து அந்த தகடு பிரதிஷ்டை பண்ணதாகவும் சொல்கிறதுங்கிறத காட்டிலும் இங்கே இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஆகமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிமுறைகள் அப்படின்னு சொன்னாலே ஆகம விதிமுறைப்படி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த கோவில் உள்ள வரைக்கும் அது என்ன நிர்மாணத்துக்காக கட்டப்பட்டதோ அந்த நிர்மாணம் அங்கே பேசப்படும். அப்போ இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த சூரியனுடைய காரகத்துவத்தை அங்கே எடுத்து வைக்கிறார். மொத்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை வர்ற மாதிரி அந்த அடி அளவுகள் எடுத்து வைக்கிறார். 247 அப்படின்ற அடி அளவுகள் எந்த இடத்துலையுமே கச்சிதமாக, அதாவது வந்து கருவறை, கருவறையிலிருந்து அர்த்த மண்டபம், அர்த்த மண்டபத்திலிருந்து மகாமண்டபம், மகாமண்டபத்திலிருந்து கொடிக்கம்பம், கொடிக்கம்பத்திலிருந்து நந்தி, இந்த இடங்களுக்கெல்லாமே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து அந்த தமிழ் சொற்களினுடைய எண்ணிக்கை வர்ற மாதிரி. இப்போ 217 அடி அப்படின்றது வந்து மொத்தமாகவே வந்து மேலே வரைக்கும் இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய அந்த மேல் விமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேலே வச்சுருக்காங்களே அந்த விமானம் வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு அளவு அப்படின்றது 217 அடியாக வச்சுருக்காரு. அதே மாதிரி அந்த மேலே இருக்கக்கூடிய கல்லினுடைய எடையுமே எடை கணக்கில் கூடவும் வந்து அந்த ஆகம விதிமுறைகள் வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆகம விதிமுறைகள் அப்படின்றது 80 டன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த 80 டன் அப்படின்றது வந்து சனியினுடைய ஆதிபத்தியம் உள்ள எண்ணை வந்து சேருது. அப்போ ஒவ்வொரு எண்களுக்கும் அந்த இடத்துல வந்து வலிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது மட்டும்தான் அந்த தஞ்சை பெரியாவுடையார் கோவிலில் இருக்கக்கூடிய நித்திய உண்மை. அப்போ அந்த ஆகம விதிமுறைகள் படி நம்ம அந்த கோவிலை நிர்மாணம் பண்ணிட்டோம்னா அப்போ அந்த தலகணம் அல்லது அந்த நலிவடைந்த மனது, அப்போ அந்த மனதால் சோர்வுற்றவர்கள் தலைகணத்தோடு வருவர்கள் ரெண்டு பேர்த்துக்குமே அருமருந்தாக செயல்படக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவில் கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக வரும். அப்போ துலா லக்னம், அந்த துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி எங்கே நீச்சம் அடைகிறாருன்னா அந்த லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல நீச்சம் அடைவார். புதனுடைய வீட்டில் தான், கன்னிகா லக்னத்தில் கன்னியா ராசியில தான் வந்து புதன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல நீச்சமாகக்கூடிய இடம். அப்போ அந்த சுக்கிரன் நீச்சமாகி இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய அளவுகள் எல்லாமே சுக்கிரன் சுக்கிரன் சுக்கிரனாகவே வரும். இப்போ இந்த 190 அடிகளில் சூரியனுடைய அமைப்பு, அதே மாதிரி வந்து 60 அடி 60 அடி உயரத்தில் தான் முன்னால் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முன்னால் இருக்கக்கூடிய அந்த பதுமைகள் இருக்கும். அது 60 பூராமே சுக்கிரனை மையமாகப்படுத்தியே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து அந்த விட்டம், அதாவது ஒரு சிலையினுடைய விட்டம் உயரம் அல்லது வந்து உயரத்துக்கான அளவுகள் அப்படின்றது வந்து 6ஆம் எண் அப்படின்ற எண்ணிலேயே முடியக்கூடிய அமைப்புலையும் அந்த இடத்துல வரும். அப்போ அந்த சுக்கிரன் போயிட்டு உங்களுக்கு கன்னிகால ராசியில் வந்து நீச்சமடையக்கூடிய அமைப்பும், உங்கள் ராசியில் சூரியன் உங்கள் லக்கணத்தில் வந்து சூரியன் நீச்சமடையக்கூடிய அமைப்பும், இந்த துலா ராசியும் துலா ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதே லக்கணமாக இருக்கும்போது லக்கணாதிபதி போயிட்டு எங்கே நீச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சுக்கிரன் போயிட்டு கன்னி ராசியில் நீச்சமடைகிறார். அப்போது துலா ராசியும் துலா லக்னமும் கொண்டவர்கள் அல்லது துலாம் ராசியும் சிம்ம லக்னமும் கொண்டவர்கள், சிம்ம லக்னமும் கொண்டவர்கள், துலா ராசி சிம்ம லக்னமும் விருச்சக ராசி கடக லக்னமும், இவங்க ரெண்டு பேருமே இந்த ஆலய வழிபாடு அப்படின்றத வந்து தஞ்சை பெரிய கோயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 247 அப்படின்ற எண் அப்படின்ற அந்த மொத்தத்தையும் கூட்டணும் அப்படின்னா தமிழ் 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 தான் எல்லாமே. தமிழை மையமாக வைத்து, அந்த தமிழை மையமாக வைத்து தமிழை இந்த கோவிலினுடைய ஆகம விதிகளுக்கு தமிழ் மொழியை பயன்படுத்தி அந்த பெரிய கோவில் கட்டினதுனால மொத்த எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை வந்து 247. அப்போ 4 2 6 7 6 13, 13 கூட்டினோன்னா 4ஆம் நம்பர் வரும். ராகு தான் இங்கே மிக பிரம்மாண்டமாக இருக்கு. மொத்த எண்ணிக்கையில் வரக்கூடிய தமிழ் எண்கள் வந்து 247. அந்த 247 அப்படின்ற மொத்த எண்ணிக்கையில் அந்த எண்களை கூட்டும் பொழுது 4ஆம் நம்பர் வரும். இது ராகுவிற்கான எண் அப்படின்றது, ராகுவை ஆதிபத்தியமாக எடுத்த எண் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தோம் அப்படின்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் பக்தி அதிகமாக வர்றதை காட்டிலும் அந்த பிரம்மாண்டம் தான் நமக்கு அதிகமாக தெரியும். ராகுனாலே பிரம்மாண்டம் தான், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. பிரம்மாண்டத்தை கொடுப்பவன், பிரம்மாண்டத்தை அழிக்கக்கூடியவன் ராகுவே. அப்போ அந்த ராகு அங்கே மிக பிரம்மாண்ட கோலத்தில் இருக்கும் பொழுது உண்மையிலேயே வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகும் பொழுது பக்தி வரவே வராது, அதிசயமாக இருக்கும். வியக்கத்தக்க ஒரு மிக மிகப்பெரிய ஒரு தூண்கள், சிற்பங்கள், ஸ்தூபிகள், அந்த கொடிக்கம்பம், நந்தி, எந்த ஒரு இடம் எடுத்தீங்கனாலும் ஒவ்வொரு கல் தூணை எடுத்துக்கிட்டீங்கனாலும் மிகப்பெரிய லெவலில் தான் இருக்கும். பூராமே பிரம்மாண்டம் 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 பிரம்மாண்டம். சிவலிங்கத்தினுடைய உயரம், அதாவது அதனுடைய விட்டம் வந்து 12 அடி உயிரெழுத்துக்கள். கீழே இருக்கக்கூடிய பீடத்தினுடைய விட்டம் வந்து 18 அடி மெய்யெழுத்துக்கள். அப்போ உயிர் மெய்யாக இருக்கக்கூடிய அந்த பிரகதீஸ்வரரும் சரியே. அப்போ 18 12 30 இங்கே குரு இருக்கார். இப்போது எல்லா பக்கத்துலேயுமே இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மாண்டத்தை கடந்து அந்த பிரம்ம ஞானத்தை அடையக்கூடிய இடம் அப்படின்றது வந்து அங்கே ஆவுடையார் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது கோபுரத்தினுடைய உயரம் பார்த்தாங்க அப்படின்னா 190 அடி வரும். 9 1 10 1ஆம் நம்பர் வரும். இங்கே சூரியன் மிக பிரம்மாண்டமாக உட்காந்துருக்கார். அந்த விமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் மிக பிரம்மாண்டமாக உட்காந்துருக்கக்கூடிய, எப்போவுமே கோபுரம்னாலே சூரியன் தான். அப்போ அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கோபுரத்தினுடைய நிழலில் அந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்களோ அந்த ராகு தசை நடக்கிறவங்களோ போயிட்டு ஒரு சுற்று, ஒரு 10 சுத்தோ 18 சுட்டு 18 சுட்டு ஒரு ஒரு 27 சுற்று சுற்றிட்டு வாங்க அப்படின்னா அந்த ராகு கேது தோஷத்திற்கு சரியான பரிகாரமும் இங்கே எல்லா கோவில்களிலுமே அது உண்டு. அப்போ இந்த கோவிலினுடைய ஆகமம் பார்த்தீங்க அப்படின்னா 190 அடி. அப்போ தமிழ் எண்களுக்கான எண்ணை வச்சு 190 அடியாக அவங்க வச்சுருக்காங்க. அந்த 190 அடி அப்படின்றது வந்து அந்த கோபுரத்தினுடைய மொத்த எண்ணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய 1ஆம் நம்பராக வரும். மேலே இருக்கக்கூடிய கல், இப்போ இந்த சூரியன் தாங்கி இருக்கக்கூடிய கல் அப்படின்றது வந்து சனி, 80 டன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய கலசத்தினுடைய அளவு அப்படின்றது வந்து 12 அடி. இது எல்லாமே ஒவ்வொன்றும் வந்து தமிழ் எழுத்துக்களை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கனால தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய மொழிக்கு காரகமாக எடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்றது சந்திரன் அப்படின்னால சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசினியர்களும், லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக லக்கணம் அப்படின்றதுக்கு லக்கணாதிபதி நீச்சமாகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே ராசியில் லக்கணாதிபதியே பாதகாதிபதியாக வருவார். விருச்சக ராசி கடக லக்னம் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு டைம் ஆகுது அல்லது சதய விழா அப்படின்றது வந்து அந்த நம்ம தஞ்சை பெரிய கோயிலில் எப்போவுமே வழக்கமாக அந்த சதய பெருவிழா நடந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் கலந்துக்கிறதோ அல்லது சதயம் நட்சத்திரத்தன்று ஏதோ ஒரு மாதத்தில் நீங்கள் போகிறது, அல்லது உங்களுடைய ஜன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாகம் 4, அனுசம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4, இந்த கேட்டை நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வளர்பிறை பௌர்ணமி, அதாவது வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இன்னும் வந்து பௌர்ணமி பூஜையில் விசாக நட்சத்திரமோ, பௌர்ணமியில் அனுச நட்சத்திரமோ, பௌர்ணமியில் கேட்டை நட்சத்திரமோ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனமும் அறிவும் உடலும் உங்களுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவிற்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி நல்ல முறையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து துலாம் ராசியும் துலாம் லக்கணமும், அந்த துலாம் ராசியும் துலா லக்கணமும், துலாம் ராசியும் சிம்ம லக்கணமும். இப்போ இவங்களும் வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா இங்கே சூரியன் நீச்சம். துலா லக்கணத்திற்கு யார் பாதகாதிபதி? சூரியன் தான் பாதகாதிபதி. அப்போ அந்த சூரியன் பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த இடத்துலயே வந்து நீச்சமும் ஆயிடுறார். அப்போ அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய சிம்ம லக்கண நேயர்கள் துலா ராசியாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக போகலாம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க வந்து பிரகதீஸ்வரர் கோயில் வந்து ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே போகக்கூடாது அப்படின்றத சொல்லுவாங்க. அதே சிம்ம ராசி நேயர்கள் வந்து சிம்ம லக்கண நேயர்கள் அல்லது சிம்ம ராசி நேயர்களே இந்த லக்கணமாக இருந்து சிம்ம லக்கணமாக இருந்து அப்படின்னாலும் அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கும். அந்த ஆட்சிநாதன் மேசத்தில் போய் உச்சமாக இருக்கக்கூடாது. சிம்ம லக்கணமாக இருந்து சூரியன் இங்கே போயிட்டு துலா ராசியில் உங்களுக்கு இருந்ததுன்னா நீச்சமாக இருக்கும். இந்த நபர்களும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் தாராளமாக போயிட்டு வரலாம். ஏன் சூரியன் உச்சமும் அந்த சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகளும் அதே மாதிரி வந்து ஆவணி மாதம் பிறந்த குழந்தைகளும், அதே மாதிரி சிம்ம லக்னம் உள்ள குழந்தைகளும், அதே மாதிரி சிம்ம ராசி உள்ள குழந்தைகளும் ஏன் எது அதாவது வந்து கோவிலினுடைய ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, மேலே சொன்ன இந்த ஆகமந்தான். கருவூரார் சித்தர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசு, அதை குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு மேலே, அதை குறிப்பிட்ட வருட காலங்களுக்கு மேலே வந்து நீங்கள் என்னதான் தகடு பிரதிஷ்டை பண்ணி வச்சாலும், லட்சோப லட்ச உச்சாடனங்கள் செஞ்சு வச்சாலும் அந்த தகட்டினுடைய அளவு அப்படின்றது ஒரு 50 வருஷம், ஒரு 70 வருஷம், அல்லது ஒரு 10 கும்பாபிஷேகம், அல்லது 20 கும்பாபிஷேகம், அல்லது 100 கும்பாபிஷேகத்துக்கு நிற்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து அந்த மந்திர உபதேசம், அதாவது மந்திர உச்சாடனங்கள், நீங்கள் அந்த மந்திர பீஜாசாரங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஏதோ ஒரு முறையாவது அந்த வாய் உளறல் அப்படின்றது வந்துடும். அப்போ அந்த மந்திர உச்சாடனம் அப்படின்றது வந்து அந்த இடத்துல வந்து அந்த பலம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் கருவூர சித்தர் வந்து தெளிவாக செஞ்சுருக்கார். ஆகமத்தை கரெக்ட் பண்ணிட்டோம்னாலே இங்கே வந்து அந்த தலைக்கணம் உள்ளவங்க உள்ளே வரக்கூடாது அப்படின்றது வந்து செட்டில் ஆயிரும். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, கோவிலினுடைய அளவுகளில் வந்து ஆகமத்தை வச்சுருக்கார். அப்போ தமிழின் அளவுகளில் ஆகமத்தை வைக்கும் பொழுது இங்கே தலைக்கணம் ஆகாது. அப்போது நெற்கதிர்களும் விளைந்த நெற்கதிர்கள் முற்றிய நெற்கதிர்கள் வளையிறது மாதிரி இங்கே வரக்கூடியவங்க வந்து தலைதாழ்ந்து வரக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இங்கே அருள் பாலிக்கக்கூடியவராக பிரகதீஸ்வரர் இருக்கார். தலைக்கணத்தோடு வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த தலைக்கணத்தை இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் வந்து அவங்களுடைய பதவி போயிருக்கு, மிகப்பெரிய பணம் செல்வந்தர்களெல்லாம் வந்து அவங்களுடைய செல்வம் போயிருக்கு, செல்வாக்குள்ளவர்களெல்லாம் வந்து அவங்களுடைய செல்வாக்குகள்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏன் வருது அப்படின்னா, இந்த கோவிலுடைய ஆகமம் அப்படி தமிழினுடைய முழுமையான ஆகமம் அங்கே அந்த இடத்துல கண் இருக்குது. அப்போ 8 1 9 அப்படின்றது வந்து செவ்வாயினுடைய அமைப்பு மெய்யெழுத்து. 12 அப்படின்றது 2 1 3 அப்படின்றது குருவினுடைய அமைப்பு. அப்போ குருவும் செவ்வாயும் தான் லிங்கமாக உட்காந்துருக்காங்க. அப்போ 247 எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் அப்படின்றத மொத்தமாக கூட்டணும் அப்படின்னா ராகு தான் அந்த இடத்துல வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கார். அப்போ சூரியனுக்கு கிரகண தோஷத்தை தருபவர் ராகு. அப்போ அந்த ராகுனுடைய மொத்த பிம்பமாகவும் மொத்த உருவமாகவும் அங்கே இருக்கக்கூடிய தஞ்சை பெரியாவுடையார் கோவில் அப்படின்றது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை அளிக்கும். முதல்ல போனீங்கன்னா உங்களுக்கு புல்லரிக்கும், அங்கே போனீங்கன்னா பக்தி வராது, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணணுன்ற மனசு வராது. பார்த்த உடனே அப்படியே அப்படியே மலைச்சு போய் நிற்பீங்க. அந்த மலைப்பை தருபவன் ராகு. அங்கே கருவூரார் வந்து அதை தான் கரெக்டாக பண்ணி வச்சுருக்காரு. அந்த ஆகமத்தை சரியாக அந்த இடத்துல வச்சுட்டாரு. அதனால் சூரியன் பலமுள்ள ராசிக்காரர்கள், அதாவது வந்து சித்திரை மாதம் பிறந்த குழந்தைங்க, அதே மாதிரி வந்து சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி மாதம் பிறந்த குழந்தைங்க, சித்திரை பிறந்த குழந்தைங்க, ஆவணி மாதம் பிறந்த குழந்தைங்க, சிம்ம லக்னம் உள்ள குழந்தைங்க, சிம்ம ராசி உள்ள குழந்தைங்க. சிம்ம ராசி கூட ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா சிம்ம ராசியில் சிம்மத்தில் சந்திரன் மட்டும்தான் உட்காந்துருக்காரு. சூரியன் போயிட்டு மேச ராசியில் உட்காந்துருந்தாருன்னா அவர் வந்து பலமானவர் ஆயிடுறார். அதே மாதிரி வந்து சிம்ம லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி போயிட்டு துலா ராசியில் போய் உட்காந்துட்டு நீச்சமாயிட்டார் அப்படின்னா இந்த பிரச்சனை கிடையாது. அப்போ அங்கே இந்த சூரியன் நீச்சமானவர்களும் அதே மாதிரி வந்து சந்திரன் நீச்சமானவர்களும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு மன ஆறுதல், அதே மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், தெளிவான மனது, உயர்ந்த வாழ்க்கை, இது எல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டது தான் இந்த தஞ்சை பெரிய கோயில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடியது. சார் நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கோம் சார், எங்களால் வர முடியாது, ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தால் பரவாயில்லை அப்படின்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சதய விழா நடக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கிறது ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அல்ல உங்களால் முடியலை, சதயம் நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தஞ்சை பெரு ஆவுடையார் மூல மந்திரங்களும் தஞ்சை பெரு ஆவுடையாருடைய மந்திர சொற்கள் ஏதாவது இருந்தாலுமே, அல்லது அவர்களுக்கான காயத்ரி மந்திரம் அப்படின்றத எதையும் சொல்லி நீங்கள் வணங்குனீங்கனாலும், அல்லது அந்த தஞ்சை பிரகதீஸ்வரருடைய ஃபோட்டோ நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை ரூமில் நீங்கள் வச்சுக்கிறதும் இந்த சூரியன் நீச்சமானவங்களுக்கும் சந்திரன் நீச்சமானவங்களுக்கும் மிகப்பெரிய உன்னதமான ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.